வணக்கம் நண்பர்களே, கலியுக மந்திராவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் ஆச்சாரியர் ஸ்ரீ. நமது சனாதன தர்மத்தில் எண்ணற்ற உபாசனை முறைகள் உள்ளன. ஒவ்வொரு உபாசனையும் ஒரு குறிப்பிட்ட தெய்வ சக்தியுடன் நம்மை இணைத்து வாழ்க்கையின் தடைகளை நீக்கி சுப பலன்களை அளிக்கும் ஆற்றல் கொண்டது. இன்று நாம் பலரும் கேள்விப்பட்ட ஆனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உபாசனையை பற்றி பேசப்போகிறோம். அதுதான் kuttichathan upasana. பலருக்கு குட்டிச்சாத்தான் என்ற பெயர் சற்று அச்சத்தையோ அல்லது தவறான எண்ணங்களையோ தரலாம். ஆனால் உண்மையில் குட்டிச்சாத்தான் என்பது ஒரு தீய சக்தி அல்ல. அது ஒரு குறிப்பிட்ட ரூபத்தில் வெளிப்படும் ஒரு துணை தெய்வம் அல்லது காவல் தேவதையாகும். குறிப்பாக கேரள பாரம்பரியத்தில் இந்த உபாசனை மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த உபாசனையில் நாம் ஒரு குறிப்பிட்ட மந்திரம், தியானம் மற்றும் சடங்குகள் மூலம் இந்த தெய்வீக சக்தியை வணங்கி அவர்களின் அருளை பெறுகிறோம். இந்த சக்தி நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து பாதுகாத்து நமக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியது. இது ஒருபோதும் பிறருக்கு தீங்கு விளைவிப்பதற்கோ அல்லது சுயநல நோக்கங்களுக்காகவோ பயன்படுத்தப்படக்கூடாது. இதன் உண்மையான நோக்கம் பக்தர்களின் வாழ்வில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் நேர்மறை மாற்றங்களை கொண்டு வருவதே ஆகும். குட்டிச்சாத்தான் உபாசனையை முறையாக செய்வதன் மூலம் ஒருவர் பல அரிய பலன்களை பெறலாம். உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி, துஷ்ட சக்திகள் ஆகியவற்றிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. தொழில், வியாபாரம், திருமணம், கல்வி போன்ற வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் அமைதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் நிதி செழிப்பை பெற உதவும். மனத்தைரியத்தை வளர்த்து எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் சக்தியை அளிக்கும். இத்தகைய சக்தி வாய்ந்த உபாசனைகளை அணுகும்போது முறையான வழிகாட்டுதல் அத்தியாவசியம். சுயநல நோக்கங்களுக்காகவோ அல்லது சரியான குருவின் வழிகாட்டுதல் இல்லாமலோ இந்த உபாசனையை செய்வது விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஒரு உண்மையான ஆச்சாரியர் மட்டுமே உங்களின் தனிப்பட்ட சூழ்நிலைகள், கர்ம வினைகள் மற்றும் உபாசனையின் நெறிமுறைகளுக்கு ஏற்ப சரியான முறையில் வழிநடத்த முடியும். kuttichathan upasana என்பது உங்கள் ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கும் ஆற்றல் கொண்டது. அதன் உண்மையான பலன்களை பெறவும் பாதுகாப்பாகவும் முறையாகவும் இந்த உபாசனையை மேற்கொள்ளவும் நீங்கள் விரும்பினால் நான் உங்களுக்கு வழிகாட்ட தயாராக இருக்கிறேன். தனிப்பட்ட ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
இந்த உபாசனையின் நுணுக்கங்களையும் அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி நேர்மறை மாற்றங்களை உருவாக்கலாம் என்பதையும் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். உங்கள் வாழ்க்கை அன்பு, அமைதி மற்றும் செழிப்பால் நிறைந்திருக்கட்டும். கலியுக மந்திராவுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.